விஜய் டிவியில் தான் அந்த பிக் பாஸை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் தமிழ்நாட்டில் விபச்சாரத்துக்கு லைசன்ஸை வாங்கி இந்த பிக் பாஸ் செட்டு மாதிரி போட்டு அந்த மாதிரி ஒரு லைசன்ஸாகவே அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த டிவி ஷோவே தேவையில்லை. அதை விட வருமானம் இன்னும் அதிகமாக விஜய் டிவிக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். எவ்வளவோ நல்ல விஷயத்தை அந்த பிக் பாஸ் மூலியமா நல்ல விஷயத்தை நீங்க வெளிக்கொண்டு வாங்க. ஏன் ஆபாசத்தை மட்டும் காமிக்கிறீங்க? தண்ணிக்குள்ள உருளதும் பெட்ரூமுக்குள்ள போட்டு மூடிக்கிட்டு பண்றதும் ஏன் காமிக்கிறீங்க? அதுக்கு நீங்க ஏ சேனல்னு சொல்லி ரெண்டு பேரோட படுக்கையறை காட்சியை நீங்க எடுத்துடலாமா? விஜய் டிவியில ஒரு ப்ரோக்ராம் பண்றாங்க. விஜய் டிவியோட நிர்வாக இயக்குனரோட பொண்ணு அந்த ஷோக்கு போறாங்களா? அவங்களோட உறவு முறையில இருக்கவங்க யாராச்சும் அந்த டிவி சேனலுக்குள்ள விடுறாங்களா? கட்டி பிடிக்கிற மாதிரி பிடி, அவன் தடவுவான் கிள்ளுவான் அப்படிங்கிற மாதிரி விடுவாங்களா? எவா உள்ள வந்தா என்ன, எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன? ஒரு திரைப்பிரபலம் விஜய் சேதுபதி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 18 வயசு ஆயிடுச்சு, அவங்க உரிமை, அதெல்லாம் வந்து நான் தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு சேனலுக்காக, அதுவும் ஒரு தொகுத்து வழங்குறோங்கிறதுக்காக வந்து அவர் பேசுறதெல்லாம் ஏத்துக்க முடியாது. மாதர் சங்கங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கல உண்மையிலே கேவலமா ஃபீல் பண்றேன். ஒண்ணு இல்ல, அந்த சிம்பு அனிருத் ஏதோ ஒரு பீப் சாங் ஒண்ணு பாடுனாங்கன்ட்டு விளக்கமாரையும் செருப்பையும் தூக்கிட்டு சிம்பு வீட்டுக்கும் அனிருத் வீட்டுக்கெல்லாம் ரொம்ப இதெல்லாம் பண்ணாங்க. மாதர் சங்கங்கள்லாம் இதை வந்து உண்மையிலே கேட்கணும். இந்த ஒளிபரப்பையே தடை செய்யற வரைக்கும் போராட்டத்தை பண்ணணும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Hari Nadar அண்ணன் தான் இருந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து பேச போறோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆனா என்னன்னா நீங்க நிறைய ஏதாவது ஒரு இஷ்யூனா வந்து ஒரு வாய்ஸ் அவுட் பண்றீங்க, ஒரு சீரழிவு இல்ல வந்து சீர்கேடா இருக்கு, இது வந்து கொஞ்சம் மாத்தி அமைக்கணுன்ற மாதிரி நிறைய விஷயத்த வந்து ஓப்பன் அப் பண்றீங்களே. இப்போ அதாவது ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நான் ஓப்பனா சொல்றேன்னா, அந்த பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி வந்து போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 8-9 சீசனாவே போயிட்டு இருக்கு. ஸோ அது நடக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி அருவருக்கத்தக்கதா, அதாவது என்னடா இப்படிலாம் பண்றாங்கன்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது லவ் பண்றேன்ற பேர்லயோ இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற பேர்லயோ ஒரு சில விஷயங்கள் பண்றாங்கல்ல. ஸோ இதுக்கு உங்க சைட்ல இருந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்கீங்க? இதுக்கு என்ன சொல்ல போறீங்க இப்போ ஆக்சுவலா நீங்க?
இல்லை, பொதுவாக விஜய் டிவியில் தான் அந்த பிக் பாஸை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த சீரியலு, சினிமா சம்மந்தப்பட்ட இது செய்திகள் இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடுனா கூட, ஏன்னா அவங்களாம் வந்து முதல்வர், பிரைம் மினிஸ்டர் எல்லாருக்கிட்டையுமே ஒரு நல்ல நெருக்கத்தில் இருக்கக்கூடியவங்க தான். பேசாமல் தமிழ்நாட்டில் விபச்சாரத்துக்கு லைசன்ஸை வாங்கி இந்த பிக் பாஸ் செட்டு மாதிரி போட்டு வெரைட்டியாக, ஏன்னா இப்போ எங்கேயுமே ரேப்பு நடக்காது, பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள் இருக்காது. அந்த மாதிரி ஒரு லைசன்ஸாகவே அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த டிவி ஷோவே தேவையில்லை. அதை விட வருமானம் இன்னும் அதிகமாக விஜய் டிவிக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. விஜய் டிவியோட நடத்தக்கூடிய நிர்வாக இயக்குனரோட பொண்ணு அந்த ஷோக்கு போகிறாங்களா? அவங்க வீட்டில் பொண்ணு எடுத்த மருமகா அல்லது மகள், அந்த மாதிரி அவங்களோட உறவு முறையில் இருக்கவங்க யாராச்சும் அந்த டிவி சேனலுக்குள்ளே விடுறாங்களா? கட்டி பிடிக்கிற மாதிரி பிடி, அவன் தடவுவான் கிள்ளுவான் அப்படிங்கிற மாதிரி விடுவாங்களா? இப்போ எவா உள்ளே வந்தா என்ன, எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு பணம் கிடைக்கி ஒரு வியாபாரம் தொழிலில் வருமானம் வருதுங்கிறதுக்காக வந்து என்ன வேணாலும் காட்டலாம் அப்படின்னு வந்து ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஊடகமாக இருக்கக்கூடிய விஜய் டிவிலெல்லாம் இந்த மாதிரி காமிக்கிறது வந்து வன்மையாக உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. அதுலேயும் குறிப்பாக இப்போ ஒரு திரைப்பிரபலம் விஜய் சேதுபதி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 18 வயசு ஆயிடுச்சு, அவங்க அவங்க உரிமை, அதெல்லாம் வந்து நான் தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு சேனலுக்காக, அதுவும் ஒரு தொகுத்து வழங்குறோங்கிறதுக்காக வந்து அவர் பேசுகிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. ஒரு பொறுப்பு இருக்குல்ல. இது வந்து ஒரு திட்டமிட்டு இது இப்படித்தான் நடத்தணும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புரோகிராமாக தான் நடத்துகிறாங்க. இது வெளியில நிறைய பேருக்கு தெரியாது, பார்க்குறவங்களுக்கு பாமர ஜனங்களுக்கு வந்து தெரியாது. 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுல்ல, பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பிக் பாஸை பாருங்க, ரிமோட் உங்கள் கையில தானே இருக்கு, சேனலை மாற்றிட்டு போங்க.
இல்ல 18 வயசு மேல இருக்க ஆட்கள் மட்டும் பாக்குறது இல்ல, சின்ன சின்ன பசங்க வரைக்குமே தெரிய வருது இல்ல.
அவங்க சொல்ல வர்றது 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நீங்கள் பாருங்க, சின்ன பையங்க இருக்காங்கன்னா நீங்கள் மாற்றிட்டு வேற சேனலுக்கு போங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து உச்சபட்ச அநாகரிகங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இன்னொன்று வந்து எவ்வளவோ நல்ல விஷயத்த அந்த பிக் பாஸ் மூலியமாக நல்ல விஷயத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வாங்க. ஏன் ஆபாசத்தை மட்டும் காமிக்கிறீங்க? தண்ணிக்குள்ளே உருளதும் பெட்ரூமுக்குள்ளே போட்டு மூடிக்கிட்டு பண்ணுறதும் ஏன் காமிக்கிறீங்க? அதுக்கு நீங்கள் ஏ சேனல்னு சொல்லி ரெண்டு பேரோட படுக்கையறை காட்சியை நீங்கள் எடுத்துடலாமா? உள்ளே போய் பிக் பாஸில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு போகிறாங்கங்கிறது அதை விஜய் டிவியை பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியாது. இப்போ எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்துறீங்க. அது அப்படி காட்சிப்படுத்தக்கூடாதுல்ல. அப்போ இன்னைக்கு எவ்வளவோ மாதர் சங்கங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கல உண்மையிலே கேவலமாக ஃபீல் பண்ணுறேன்.
எனக்கு என்னன்னா சாதாரண ஒரு திரைப்படத்துல ஒரு பாட்டு அதுதான் சொல்ல வந்தேன்.
ஒரு ஒன்றும் இல்லை, அந்த சிம்பு அனிருத் ஏதோ ஒரு பீப் சாங் ஒன்று பாடுறது, ஏதோ ஒன்று பாடுனாங்கன்ட்டு விளக்கமாறையும் செருப்பையும் தூக்கிட்டு சிம்பு வீட்டுக்கும் அனிருத் வீட்டுக்கெல்லாம் ரொம்ப இதெல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மாதர் சங்கங்கள் உண்மையிலேயே என்ன பண்ணணும்? இப்போ நானே வந்து உண்மையிலே பிக் பாஸ் நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு பூட்டு போட்டு ஒரு போராட்டமே பண்ணணும். இதை உண்மையிலே முன்னெடுக்கணும்னு நான் நினச்சிருக்கிறேன். அதுக்கு சரியான ஒரு நேரம் பார்த்து கண்டிப்பாக அதை நான் செய்வேன்னு வைங்களேன். மாதர் சங்கங்கள்லாம் இதை வந்து உண்மையிலே கேட்கணும். இந்த மாதிரி சேனல்ல இந்த ஒளிபரப்பையே தடை செய்யற வரைக்கும் போராட்டத்தை பண்ணணும்.
ஏன்னா ஆண்கள் பண்ணா தப்பு, ஆண்களோட சேர்ந்து பெண்கள் பண்ணா அது தப்பு இல்லை, அதுவும் தப்பு தானே. இப்போ ஆண்கள் பண்ணும்போது தப்புன்னு சொல்ற மாதர் சங்கம் இந்த விஷயத்துக்கு ஏன் குரல் கொடுக்க மாட்டாங்க?
இல்லைண்ணா, அதாவது இதை வந்து இந்த ஊடகத்தின் வாயிலா காட்சிப்படுத்தக்கூடிய ஊடகத்துக்கு பொறுப்பு இருக்கு. இந்த புரோகிராமை நடத்தக்கூடிய தயாரிப்பாளர் இயக்குனருக்கு பொறுப்பு இருக்கு. இதை தொகுத்து வழங்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் சேதுபதி அவங்களுக்கு பொறுப்பு இருக்கு. அது மாதிரி அந்த உள்ள போய் இந்த களமாடக்கூடிய அந்த அந்த நடிகர்கள், நடிகைகள், அந்த சமூக ஆர்வலர்கள் அவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. சும்மா ஏனோ தானோன்னு சொல்லி அவங்க நடிக்க சொல்றாங்கிறதுக்காக அந்த தடவுற மாதிரி காட்சிகள், பிடிக்கிற மாதிரி காட்சிகள், ஒரு பெண் பிள்ளைகளை கொச்சைப்படுத்துற மாதிரி காட்டக்கூடாது. இது எல்லாத்துலேயும் வரக்கூடியது வந்து பெண் தான். குறிப்பா ஆணுக்கு அதுல வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஆணை வந்து உணர்ச்சியை தூண்டி விட்டுறீங்க நீங்க. அப்புறம் அங்கே தொட்டுட்டான், கிள்ளிட்டான், கேலியா பேசிட்டான், ஒரு மாதிரி பார்த்துட்டான், இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டாங்கிறீங்க. இதை யார் உருவாக்குறா? அப்புறம் நீங்க ஆடை சுதந்திரம்ன்றீங்க. இது வெளியில. நீங்க உள்ள விஜய் டிவியில நடக்கக்கூடிய அந்த பிக் பாஸ்லே நீங்க காட்சியா வடிவமைக்கிறதே வந்து நீங்க சித்தரிக்கக்கூடிய விஷயமே தவறுன்னு நான் சொல்ல வரேன். நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்க. அடுத்த ஜெனரேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க வந்து எவன் வேணாலும் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கிடலாம், எவன் வேணாலும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி பழகிக்கிடலாம், நேரம் கிடைச்சா சைடில் தள்ளிட்டு போயிடலாம், நேரத்துக்கு தகுந்த மூடிக்கிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறை சீரழிவு பாதைக்கு கொண்டு போறதுக்கு முதல் காரணமே அந்த பிக் பாஸ் ஷோ அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா அடிச்சு சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து பொதுவா எவ்வளவோ வழக்குகளை தாமாக முன் வந்து நீதிமன்றங்கள்லாம் விசாரணை செய்து நீதியரசர்கள்லாம் அப்ப இந்த மாதிரி தடவுறதையும் இந்த மாதிரி இழுத்து போட்டுக்கிறதையும் வேற கண்ட இடங்கள்ல ஆபாசமா கட்டி பிடிக்கிறதையும் கொச்சையா ரெட்ட அர்த்தத்துல பேசுறதையும் ஒருவேளை நீதியரசர்களே ஒருவேளை இரவு நேரங்கள்ல ரசிக்கிறாங்களா அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். மாண்புமிகு மரியாதைக்குரிய நீதியரசர்கள் தாமாக முன் வந்து இந்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில மூலமா இளைய தலைமுறைகள் நாளைய தலைமுறைகள் சீரழிவு பாதைக்கு போகாம தயவு செய்து தாமாக முன் வந்து இந்த ஆபாச பிக்பாஸ் நிகழ்ச்சியை ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே தடை செய்யணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையாக கூட வைக்கிறேன்.
அதே மாதிரி நான் சமூக வலைதளங்கள்ல நிறைய மீம்ஸ் எல்லாம் பாக்குறது உண்டுண்ணே. அந்த மாதிரி மீம்ஸ் பார்க்கும்போது நான் ஒரு மீம் பார்த்தேன். என்னன்னா உங்களோட போட்டோ ஒண்ணு இருந்துச்சு. ஒருவேளை இவர் பிக் பாஸ்குள்ள போயிருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பாரு? இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது, அதாவது இங்க பேசும்போது நல்லா பேசுறாரு, நிறைய விஷயங்கள் பேசுறாருப்பா, இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி சொல்றாருல, இவர் உள்ள போயிருந்தா என்ன பண்ணிருப்பாருன்னு சொல்லி ஒருத்தர் மீம் போட்டிருந்தான். நான் உங்களை பார்க்கும்போது கேட்கணும்னு நினைச்சேன். ஒருவேளை நீங்க அந்த களத்துல இருக்கீங்க, இப்போ உங்களை சுத்தி இருக்காங்க எல்லாரும், அந்த களத்துல நீங்க இருக்கீங்கன்னா என்ன பண்ணியிருந்திருப்பீங்க?
இப்போ நான் வந்து பொதுவாக பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய கேரக்டர் யதார்த்தத்தில் நிஜத்தில், சரிங்களா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டா விஜய் சேதுபதி என்ன சொல்லுவார்? அவ சைஸை பார்த்து இப்படி சொல்லுன்னு சொல்லுவார். ஏதோ ஒன்று அவர் சொல்லக்கூடிய விஷயத்த நான் சொல்லுவேன். அப்போ என்னோட பிம்பம் உடையும், வெளியில என்ன நடக்குன்னு தெரியாது. அப்ப நான் வந்து ஒரு சமூக போராளியா, சமுதாய போராளியா பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய Hari Nadar உள்ள போன உடனே ஒரு பொண்ணுகிட்ட ஒரு சீண்டலோ அல்லது ஒரு கிண்டலாவோ கேலியாவோ ரெட்டை அர்த்தத்திலேயோ ஏதோ ஒண்ண யாரோ ஒருத்தங்க சொல்லி கொடுக்கறத வச்சு நான் சொல்லும் போது Hari Nadar என்னமோ அவளோட அழகுல மயங்கி அவளை உருகி உருகி நான் ஏதோ பண்ற மாதிரி அவரை தொடுற மாதிரி ஆபாசமா என்ன சித்தரிச்சு காட்டிடுவாங்க. அப்ப என்னோட வாழ்க்கை, என்னோட கேரியரு பிக் பாஸ் வெளியில வந்தோடனே சோழி முடிஞ்சிடும். இது யதார்த்த உண்மை.
இல்ல ஒரு நீங்க உள்ள இருக்கும்போது மத்தவங்க பண்ணும்போது நீங்க அதை போய் கேட்கலாம்ல, இப்போ ஏன் இப்படி பண்றேன்னு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகாத.
இனியே தான் அடுத்த நிமிஷம் நாமினேஷன் பண்ணி வெளியில அனுப்பிடுவாங்கல்ல, அது வேற மாதிரி ஆயிரும்ல. பொதுவா உள்ளது தானே. அங்க கண்டிஷனே அப்படி போட்டு தானே உள்ள அனுப்புவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும், நாங்க சொல்றதை தான் செய்யணும், நாங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸை தான் போடணும், கொஞ்சம் இப்படி தூக்கி காமிக்கணும், கொஞ்சம் இறக்கி காமிக்கணும்னா காமிக்க தானே செய்யணும். வந்து அது வந்து அந்த அக்ரிமெண்ட்ல அவங்க கையெழுத்து போட்டு போயிடுறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் ஐயோ நான் இது கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியுதுங்கிற மாதிரி அவங்க சொன்னா கூட அவங்க அடுத்து அவங்க ஒருவேளை அட்ஜஸ்ட் பண்ணல, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க காட்சிப்படுத்துறதுக்கு ஒத்துழைக்கல, பிக் பாஸ் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் செய்யல, பேசல அப்படிங்கிற மாதிரி இருந்தா அவங்க பிக் பாஸை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்கல்ல.
அதே மாதிரி இது வந்து தமிழ்ல மட்டும் நடக்கிறது கிடையாது. தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி. நம்ம வந்து தமிழ்ல ரொம்ப பேசுறோம்ல, ஹிந்தி எல்லாம் பார்த்தோம்னா இன்னும் ரொம்ப விமர்சனம் பண்ற மாதிரி இருக்கும். எல்லா ஊர்லயுமே இது நடந்துட்டு தானே இருக்கு இப்போ.
அதாவதுன்னு இந்த பொறுப்புங்கிறது அது வந்து ஒரு வியாபார ரீதியாக எடுக்கக்கூடிய ஒரு இதுதான். ஒரு 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஒரு விஜய் டிவியில் ஒரு டயத்தை வாங்குறாங்க, அல்லது ஒரு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சன் டிவியில் ஒரு டயத்தை வாங்குறாங்க அப்படின்னா, இந்த டயத்தை வாங்கக்கூடிய ப்ரொடியூசர், இயக்குனர், அவங்களுக்கு முதல்ல பொறுப்பு இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட டிவியோட டிஆர்பி ரேட் ஏறுறதுக்காகவும் அவங்களுக்கு அந்த வியூஸ் கிடைச்சி அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்துக்காகவும் இந்த பிக் பாஸுக்கு கொடுக்கக்கூடிய பிக் பாஸை தான் பார்க்குறாங்க. ஏன்னா அது ஆபாசமாக இருக்குங்கிறது தெரியுது, ஆபாசமாக இருக்குங்கிறது தெரியுது. இன்னொன்று வந்து ஒரு ஹிடன்சி லைஃப், அதாவது எவ்வளவோ போன் மூவிலாம் நம்ம கூகுளில் போனாலே கிடக்குது. இதெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு யதார்த்தத்தில் ஒரு கல நிலவரத்தில் ஒரு நடிகையாக இருக்கக்கூடியவங்க, ஒரு சீரியலில் நடிக்கக்கூடியவங்க, இன்ஸ்டாவில் ஃபேமஸாக இருக்கக்கூடியவங்க, சோசியல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அவங்க கிட்ட ஒரு 4 ஃபிகரை காமிச்சா அவங்க எந்த மாதிரி மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறத ரசிக்கிறாங்க. அப்ப ரசிக்கிறாங்கன்னா அதை அதிக பேர் பார்க்குறாங்க, அது அவங்களுக்கு வருமானம் ஆகுது. அப்ப எவ்வளவு எச்ச புத்தி இருந்தா உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொம்பளை உள்ள விட இந்த ப்ரொடியூசரோ இந்த இயக்குனரோ அவன் பெத்த பிள்ளைய பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விடுங்களேன், விட்டுட்டு எவனையாச்சும் தடவை சொல்லேன், விடுவானா? விட மாட்டான்ல. அப்ப அவன் வீட்டில் இருக்க பிள்ளை பாதுகாப்பா இருக்கணும். யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு சூழலுக்கு தானங்க வராங்க. அந்த பிக் பாஸ்க்குள்ள அந்த பொண்ணுங்க போறாங்க, தவறான எண்ணத்திலேயா போறாங்க?
நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிட மாட்டோமா?
அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டோமா, ஒரு எதிர்காலம் வந்துடாதா, இந்த ஒரு பிக் பாஸ் மூலமா நமக்கு ஒரு ஃபியூச்சர், ஒரு சினிமா வாய்ப்பு கிடைச்சிடாதா, அடுத்த கட்டத்துக்கு அவங்களோட குடும்ப சூழ்நிலையை கொண்டு கூட போகலாம், அதுல கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு அவங்க பொருளாதாரத்தை ஏதோ ஒண்ணு பண்ணலாம் அப்படி நினைச்சுதான் போறாங்க. ஆனா அதை நீங்க காட்சிப்படுத்துறது கொச்சப்படுத்துறீங்க.
தனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு, ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் அந்த ஒரு இடத்துக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் தேவைப்படுதுன்னு சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட பேசி பழகுறதுன்றது வெளியே இருக்க ஆட்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் அறுப்படுத்து காமிக்கிற மாதிரி உள்ள ஒரு இதுதானே.
இப்போ
அப்படி காட்சிப்படுத்தக்கூடாதுல்ல. ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு மீடியா, ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய மீடியா அப்படி காட்சிப்படுத்தும் போது என்ன ஆகும்? ஒரு 12 வயசு 10 வயசுலலாம் இப்பெல்லாம் வந்து பொண்ணுங்க வந்து வயசுக்கு வந்துடுறாங்க. நம்ம அரசியலமைப்பு சட்டப்படி நமக்கு சட்டமே 18 வயசுக்கு மேலே 21 வயசுக்கு மேலே தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பொதுவான சட்டம் அப்படித்தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு 12 வயசுக்கு மேலே ஒரு ஒரு பெண் குழந்தை பருவமாயிருந்தாங்க அப்படின்னா அப்போ அவங்களோட உணர்ச்சியை இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமாக அவங்க பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். டிவியில் நினைப்பாங்க, ஒரு இன்ஸ்டால இருப்பாங்க, இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு, ஒரு இன்ஸ்டா பார்க்குறாங்க. அப்போ அந்த ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க ஒரு ரொம்ப விரும்பி பார்த்தக்கூடிய நபர் அந்த பிக் பாஸ்குள்ள இருக்கும்போது அவங்களுக்காக அந்த பிக் பாஸை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அதில் காட்சிப்படுத்தக்கூடிய படுக்கை அறை காட்சிகள், இவங்க அதை பார்க்கக்கூடிய நேரம் ஒரு தனிமையாக இருக்கும்போது அவங்களோட மனசு சபலப்பட்டுரும். அப்ப அவங்களோட மனசு சபலப்படும் போது அவங்க யாருக்கிட்டையோ ஒரு நட்பு ரீதியா ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட யாருக்கிட்டையோ பேசியிருப்பாங்க. அந்த ஆண் நபர் ஒரு நல்லவனா இருந்துட்டா பரவாயில்ல, அவன் ஒரு கஞ்சா குடிக்கிறவனோ ஒரு ட்ரக்ஸ்ல இருக்கக்கூடியவனோ இருந்து அந்த நேரத்தை பகடக்காயா அந்த பெண்ணோட ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது உணர்ச்சியை தூண்டி அந்த பெண்ணை பலிகடா ஆக்கி எவ்வளவோ சீரழிவுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு சீரழிவுக்கெல்லாம் மூல காரணமா இந்த பிக் பாஸ் இருக்குன்னு ஏன் நாம ஒத்துக்கிடக்கூடாது? ஏன் அதை தடை செய்யக்கூடாது?
உங்க சைட்ல இருந்து என்ன கண்டனம் தெரிவிப்பீங்க? இப்போ பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இது 9 சீசன் ஆகி போயிருச்சு.
இல்லை அதை மூடுறதுக்கு
இது முதல் சீசன் கிடையாது, ரெண்டாவது சீசன் கிடையாது, 1 2 3 9 ஆயிடுச்சு.
நம்ம அவர் திரு கமல் அவர்கள் பண்ணும்போதே பூந்தமல்லியில தான் செட்டு போட்டிருந்தாங்க. அதை போய் இழுத்து மூடுறதுக்குள்ள போராட்டத்துக்கெல்லாம் முன்னெடுப்பு நடத்தினோம். பட் அந்த நேரத்தில் வேற ஒரு அரசியல் சூழல் வந்ததுனால அதை நான் பண்ணலை. பட் அந்த பிக் பாஸ் இப்போ அதாவது கமல் அவர்கள் இருந்தப்ப கூட கொஞ்சம் ஓரளவு இதாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப சீரழிவாகி போயிருச்சு. ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குது, வேதனைக்குரியதாக இருக்குது. இதை vijay tv நிர்வாகம் மாற்றணும். அதை இயக்கக்கூடிய இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் உண்மையிலே மாற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து அடுத்த கட்டத்துக்கு வழக்கா கூட போட்டு இதை பண்ணணும். ஏன்னா இதுல வந்து எல்லாருக்குமே சமூக பொறுப்புங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுல வரக்கூடிய காட்சிகள் கற்பனை, இதுல உள்ள வரக்கூடியவங்க வந்து அவங்களோட சுய அறிவோட பண்றாங்க, அவங்களுக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கக்கூடிய மனநிலை இருக்கு, சட்டம் அப்படித்தான் சொல்லுதுன்னு சொல்லி சட்டத்து மேல பழி போடுறாங்க. அதுவே தப்பு.
அதே மாதிரி இப்ப உள்ள கூட்டு போற ஆட்கள் இருக்காங்களே, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகர்களையோ ஒரு சினிமா நடிகைகளையோ உள்ள கூட்டு போவாங்க. அவங்களுக்கு தெரியும் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் மிலான் ஸ்டார்னு சொல்லி ஒருத்தர் உள்ள போறாரு, திவாகர்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த இன்ஸ்டால வந்துட்டு ஒரு விதமா ஃபேமஸான ஒருத்தவங்க வந்து உள்ள போறாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் உள்ள போகும்போது அது இன்னமுமே ஒரு சீர்கேடா வந்து அந்த இடத்துல மாறாதா?
இல்லை, அதுதான் இந்த பொறுப்பு வந்து இதை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கு. இதை வந்து பொதுமக்கள் உண்மையிலே கொந்தளிச்சு எழணும். ஒரு சாதாரண ஒண்ணுமில்லாத ஏதேதோ விஷயத்துக்கெல்லாம் கொந்தளிக்கக்கூடிய நாம இது போன்ற சமூக அக்கறையோட நாளைய தலைமுறை நம்ம பிள்ளைங்க, நாளைக்கு எனக்கு ஒரு பொட்டப்பிள்ளை இருக்கு அப்படின்னா அந்த பொட்டப்பிள்ளையோ அல்லது எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், எனக்கு பசங்க இருக்காங்க அப்படின்னா அந்த பசங்க இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்துட்டு சீரழிஞ்சு போயிடக்கூடாது. இந்த பிக் பாஸை பார்க்குறவங்களுக்கு தெரியாது, வயசு பசங்களுக்கு தெரியாது, இது வந்து பணம் வாங்கிட்டு தான் உள்ள நடிக்கிறாங்க. அவங்க நடிக்கிறது, நீச்சல் குளத்துல குளிக்கிறது, டாய்லெட்டுக்குள்ள தனியா போறது, இந்த மாதிரி காட்சிகள், படுக்கறை காட்சிகள், பெட்ஷீட்டை இழுத்து மூடுற காட்சிகள், தடவுறது, கிள்ளுறது, அணைக்கிறது, கிஸ் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து செட்டப்பு சொல்லி தான் பண்றாங்க, உண்மையிலே உள்ளது கிடையாது அப்படிங்கிறது தெரியாது. அப்ப என்ன வேணாலும் பண்ணிக்கிடலாம், அவங்க பண்ணுதாங்கல்ல, அதை ஏத்துக்கிட்டுதாங்கல்ல, பொதுமக்கள் ஏத்துக்கிறாங்கல்ல அப்படிங்கிற ஒரு பிம்பம் நாளைய தலைமுறை மாத்தி யோசித்திடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட பார்வையா நான் பார்க்குறேன்.
ஓகே ஓகே, நன்றி, thank you.
நன்றி அண்ணா.